ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே, பூமியை பிளக்கும் பன்றி முகம் கொண்டு வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் நீயே.
வாராகி அரண் நமக்கே. தலையிலே அவள் மூன்றாம் பிறையை சூடியுள்ளாள். ஆம், சிவபெருமானின் அம்சம் யானே, சந்திரசேகரனும் நானே, சந்திரசேகரியாகவும் இருக்கின்றேன் என்பதை உணர்த்தக்கூடிய நிலையிலே தலையிலே மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறையை பார்த்து விட்டாலே போதும், வாழ்க்கையிலே வேண்டிய செல்வங்கள் வந்து சேரும் என்பதை ஆன்றோர் அறிந்ததே. அது மட்டுமல்ல, கருணை துதும்பக்கூடிய ஒரு பார்வை. ஆம், அவள் தெற்றுப்பல்லுடன் புன்னகை செய்கின்றாள். மகனே, மகளே, உன்னை நான் காப்பாற்றுகின்றேன், கரையேற்றுகின்றேன், கவலைப்படாதே, யான் உனக்காக இருக்கின்றேன், நீ விதியை நினைத்து கவலைப்படாதே, உன் மதியாகவும் உன் விதியாகவும் உன் கெதியாகவும் நானே இருக்கின்றேன், என்னிடம் சரணாகதி செய்துவிடு, சகலத்தையும் தருகின்றேன், சந்தோஷத்தை தருகின்றேன், வா எனது சன்னதிக்கு என்று நம்மை அன்புடன் அழைக்கின்றாள். மற்றொரு கரத்திலே அவள் கையிலே அங்கே சக்கிரம் இருக்கிறது. எக்கணமும் உன்னை காப்பேன், எதிரிகளிடமிருந்து உன்னை மீட்பேன், ஏன் கவலை, நானே நாராயணியாக இருக்கின்றேன், பரிபூரணியும் நானே, அன்னபூரணியும் நானே, அகிலாண்டேஸ்வரியும் நானே என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையிலே ஒரு கரத்திலே சக்கரம், மற்றொரு கரத்திலே மகாலட்சுமியின் தன்மை படைத்த சங்கு. இந்த சங்கு என்பது மனிதனின் ஆதியாகவும் அனாதியாகவும் விளங்கக்கூடியது, ஓம்கார நாத தத்துவத்தை சொல்லக்கூடியது. மற்றொரு கையிலே உலக்கை, உலக்கையால் நமது வினைகளை அடித்து துவைத்து விரட்டுகின்றார். மற்றொரு கையிலோ கலப்பை. கலப்பை என்பது எதை செய்யும்? நமக்கு விவசாயம் என்கின்றோம், வற்றாத செல்வம் என்கின்றோம். நிலங்கள் நமக்கு தனத்தை தருகின்றன, பணத்தை தருகின்றது, வளத்தை தருகின்றன. நம் வினைகளை தீர்ப்பதற்காக ஒரு கையிலே கலப்பையும் ஒரு கையிலே உலக்கையும் என்றெல்லாம் ஏந்திருக்கின்றாள். மற்றொரு கையிலோ அங்குசம். அங்குசம் என்று சொன்னால் மிருகத்தை அடக்கக்கூடியது. நம்முள் உள்ள மிருக குணங்களை அடக்கி ஆள்வதை வலியுறுத்துவதற்காகவே அங்குசத்தையும் அதே போல பாசம், இந்த பாசக்கயிற்று யமனின் கையிலாதானே இருக்கும், அன்னையின் கையிலே எப்படி என்று யோசிக்கிறீர்களா? யமனுக்கும் அருளக்கூடியவள் அன்னை வாராகித்தான். வாழ்க்கையிலே ஏதேதோ ஒரு துன்பங்கள் இருந்தாலும் யமவாதனை கூடாது என்பார்கள். மருத்துவமனையிலே அப்பா என்னை காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லையா என்று கலங்குகிறீர்களா? அன்னை வாராகியை வேண்டி விடுங்கள். யமனிருக்கும் பாசக்கயிற்றை இழுத்து தன் கரத்திலே அடக்கி விடுவாள். இவள் பாதத்தை சரணாகதி செய்யுங்கள். அபயஹஸ்தம் வரதஹஸ்தம் என்பார்கள். நான் என்னிடம் சரணமடைந்தால் உனக்கு அபயத்தை தருகிறேன் என்று சொல்லக்கூடிய வடிவங்களுக்கு அபய வரதமூர்த்தி என்று பெயர். அன்னை வாராகி அபய வரத மூர்த்தியாக இருந்து நான் சரணமடைந்தார்க்கு மரணமில்லா பெருவாழ்வு தருவேன் என்று வாக்குறுதி தருகிறாள். ஆம், அன்னை வாராகியை மனதார வழிபடுங்கள். வாழ்வு சிறக்கப் போகிறது, வளம் பெருகப் போகிறது. அன்னை வாராகி உங்கள் இல்லத்திற்கு வந்துவிட்டாள், உள்ளத்திலும் குடிகொண்டிருக்கிறாள். இனி எல்லாம் ஜெயமே. சிவசிவ.